Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் ஒருமை பன்மை அறிதல் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு இது எல்லாமே நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் இருந்து பார்த்து முடிச்சிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே ஒருமை பன்மை பற்றி நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒருமை பன்மை டாப்பிக்ல இருந்து நமக்கு Group 2 2025 ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அந்த கொஷின் என்னன்னு பார்க்கலாம். பொறுத்துக. அது நாய், அது நாய். இதற்கு சரியான ஆன்சர் அக்ரிணை ஒருமை. அவர் அவர்கள் உயர்திணை பன்மை. அவை நாய்கள் அக்ரிணை பன்மை. தங்கை உயர்திணை பெண்பால் ஒருமை. இதற்குரிய கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். இது நமக்கு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க. பேஜ் நம்பர் 75ல இந்த பொறுத்துக அப்படியே கொடுத்துருப்பாங்க. இந்த தம்பி அப்படின்ற சொல்ல மட்டும் எடுத்துட்டு ரிமைனிங் நாளையுமே நமக்கு கேட்டிருப்பாங்க. ஓகே, இப்போ இது பற்றி இந்த புக்கில் என்னென்ன எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உயர்திணைனா என்ன, அக்ரிணைனா என்ன, மூவிடம்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதை ஜஸ்ட் நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உயர்திணை என்பது ஆறு அறிவுடைய உயிர்களை குறிப்பது. எடுத்துக்காட்டு மனிதன், தெய்வம், அசுரன். இதுங்க எல்லாருமே உயர்திணைக்கு உரியவங்க. அக்ரிணை என்பது ஐந்து அறிவுடைய உயிர்கள் மற்றும் உயிரற்ற பொருட்கள் இவற்றை குறிப்பதை அக்ரிணை அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, பறவை, விலங்கு, தாவரம். இப்போ உயிரற்ற பொருட்கள்ல மேசை, கண்ணாடி, நாற்காலி இந்த மாதிரி பொருட்கள்லாம் வரும். அடுத்து மூன்று இடங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த தன்மையில ஒருமை பன்மை இருக்கு. அதே மாதிரி முன்னிலையில ஒருமை பன்மை, படர்க்கையிலையும் ஒருமை பன்மை இருக்கு. இப்போ தன்மை என்பது தன்னை குறிப்பதை தான் தன்மை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தன்னை, என்னை குறிக்கணும் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்? நான், நான் செய்கிறேன், நான் படித்தேன், நான் விளையாடினேன் அப்படின்னு என்னைய மட்டும் நான் குறிப்பிடுவேன். அப்ப தன்மை ஒருமையில நான் அப்படின்னு வரும். தன்மை பன்மையில நாங்கள் அப்படின்னு வரும். இப்போ தன்மை ஒருமை நான் அப்படின்னு ஆரம்பிச்சது ஒரு சொல் அப்படின்னா அதனுடைய பயனிலை எவ்வாறு முடியணும் அப்படின்னா நான் அல்லேன் அப்படின்னு முடியணும். அதே மாதிரி பன்மையில நாங்கள் அப்படின்னு வந்ததுன்னா அதனுடைய பயனிலை அல்லோம் அப்படின்னு முடியணும். அதே மாதிரி முன்னிலை, முன்னிலை என்பது தனக்கு முன்னால் இருப்பவர்களை குறிப்பிடுவது. தனக்கு முன்னால் இருப்பவர்களை நீ அல்லது நீங்கள் அல்லது நீவீர் அப்படின்னு நாம குறிப்பிடுவோம். அப்போ முன்னிலை ஒருமையில நீ அப்படின்னு வரும். இப்ப நீ அப்படின்னு ஆரம்பித்தது அப்படின்னா அதனுடைய பயனிலை எவ்வாறு முடிய வேண்டும் அப்படின்னா நீ அல்லை அப்படின்னு முடிய வேண்டும். முன்னிலை பன்மை வரும்போது நீங்கள் அல்லது நீவீர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நீங்கள் நீவீர் அப்படின்னு சொற்கள் தொடரும் போதுல அதனுடைய பயனிலை எவ்வாறு முடிய வேண்டும் அப்படின்னா நீங்கள் அல்லீர், நீவீர் அல்லீர் அப்படின்னு முடியணும். அதே மாதிரி படர்க்கை. படர்க்கை என்பது தன்னை பற்றியோ அல்லது தனக்கு முன்னால் உள்ளவரை பற்றியோ கூறாமல் அவ்விடத்தில் இல்லாத மூன்றாம் நபரை குறிப்பிடுவதை தான் படர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப நானும் நீயும் பேசுறோம் அப்படின்னா நான் வந்து சொல்றேன், என்னோட ஃப்ரெண்டு இந்த மாதிரி பண்ணாங்க, அப்ப என்னோட ஃப்ரெண்டு வந்து இங்க இல்லை, அப்ப படர்க்கை இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா என்னோட ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அதனாலதான் படர்க்கை ஒருமையில அவன், அவள், அது இது எல்லாமே வரும். அதே மாதிரி படர்க்கை வரும்போது இன்னொன்று நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா படர்க்கையில உயர்திணை அஃறிணை இரண்டுமே வரும். ஆனா தன்மை முன்னிலையில உயர்திணை மட்டும்தான் வரும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த படர்க்கையில ஒருமை பார்க்கும்போது அவன், அவள் இது எல்லாமே உயர்திணைக்குரியது. அஃறிணையில அது அப்படின்றது வரும். இப்ப படர்க்கை ஒருமையில அவன் அப்படின்னு ஆரம்பித்ததுன்னா பயனிலை அல்லன்னு வரணும். அவள் அப்படின்னு சொற்றொடர் தொடங்குச்சுன்னா பயனிலை அல்லல் வரணும். அது அப்படின்னு தொடங்குச்சுன்னா பயனிலை அன்று அப்படின்னு வரணும். இதே மாதிரி படர்க்கை பன்மையில வரும்போது அவர்கள் என்பது உயர்திணைக்குரியது, அவை என்பது அஃறிணைக்குரியது. இப்போ உயர்திணைக்குரிய படர்க்கை பன்மை வரும்போது அதனுடைய பயனிலை அல்லர் அப்படின்னு முடியணும். அதே மாதிரி அவை அப்படின்ட்டு அஃறிணை பன்மை வரும்போதுல நம்ம என்ன செய்யணும், அல்ல அப்படின்ற பயனிலையோடு முடிக்க வேண்டும். இதை வந்து ஜஸ்ட் நோட்ஸ் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போலாம் நீங்கள் ஒருமை பன்மை படிக்கிறீங்களோ அப்போலாம் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு குரூப் 4ல் ஒரு கொஷினே கேட்டிருந்தாங்க, சரியான தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நீ அல்லை, நான் அல்லை, நாங்கள் அல்லீர் அந்த மாதிரி கொடுத்துட்டு ஆப்ஷனில் கொடுத்து கிளிக் கரெக்டானதை டிக் பண்ண சொன்னாங்க. இது குரூப் 4 2025ல் கேட்ட கொஷின் தான். இந்த மாதிரி நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ ரிமைனிங் நம்ம நல்ல தமிழ் படிக்க வேண்டுமா அந்த புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அக்ரிணையில் ஆண்பால் பெண்பால் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இப்படி அக்ரிணையில் ஆண்பால் பெண்பால் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறதுக்கான சொற்கள் வந்து நிறையா இல்லை, ஒரு சில சொற்கள் தான் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆண்பால் பெண்பால். இதில் ஃபஸ்ட்டு யானையை சொல்லியிருக்காங்க. ஆண் யானையை களிறு அப்படின்னும் பெண் யானையை பிடி அப்படின்னும் சொல்கிறாங்க. அடுத்தது மான். ஆண் மான களை அப்படின்னும் பெண்மான பிணை அப்படின்னும் சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க கடுவன் மந்தி. அதுக்கடுத்து கோழியை சொல்கிறாங்க. ஆண் கோழியை சேவல் அப்படின்னும் பெண் கோழியை பேடை அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு 4 சொற்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எண் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். எண் அப்படின்றது ஒருமை பன்மை அப்படின்னு இரண்டு வகைப்படும். ஒருத்தரை மட்டும் குறிச்சா அது ஒருமை, பலவற்றை குறிச்சா அது வந்து பன்மை. இப்போ உயர்திணையில உயர்திணை ஒருமையில என்னென்ன வரும் அப்படின்னா ஒரே ஒரு ஆண், ஒரே ஒரு பெண், அல்லது அஃறிணையில ஒரே ஒரு பொருள் அல்லது ஒரே ஒரு பறவை, இவற்றை குறிப்பது எல்லாமே வந்து என்னது அப்படின்னா உயர்திணை ஒருமை. இதே இது உயர்திணை பன்மை அப்படின்னு வரும்போது பல்வேறு நபர்களை குறிக்கும். பல நபர்கள் அப்படின்னா ஒருத்தரை குறிக்கிற இடத்துல 10 பேர் குறிக்கிறது, அல்லது ஒருத்தரை குறிக்கிற இடத்துல 2 பேரை குறிக்கிறது. அந்த மாதிரி அஃறிணையில நிறைய பொருட்களை சேர்த்து குறிக்கிறது. இப்போ புத்தகம் என்பது ஒருமை, புத்தகங்கள் என்பது பன்மை, இது அஃறிணை பன்மை. இந்த மாதிரி பலவற்றை குறிப்பதை பன்மை சொற்கள் அப்படின்னு சொல்றோம். அதை தான் இந்த பேராகிராஃப்ல கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து பொறுத்துக நம்ம இப்போ பார்த்ததுதான். இப்போ பாருங்க, தம்பி. தம்பி என்பது உயர்திணை. எப்படி உயர்திணைன்னு சொல்றோம்? ஆறறிவு உடைய உயிர் உள்ளவைகள் அனைத்துமே வந்துட்டா உயர்திணை அப்படின்னு சொல்றோம். அப்ப தம்பி வந்து உயர்திணை. தம்பி ஒரே ஒரு ஆள் தான், அப்போ இது ஒருமையில வரும். அதே மாதிரி தம்பி ஒரு ஆண்பாலை குறிக்கின்றது, அப்போ உயர்திணை ஆண்பால் ஒருமை. அதே மாதிரி பாருங்க, தங்கை. தங்கை ஒரு பெண், ஸோ பெண்பால். அதே மாதிரி தங்கை உயர்திணையை குறிக்கும். அடுத்து தங்கை என்பவர் ஒரே ஒரு பெண், அப்போ உயர்திணை பெண்பால் ஒருமை. அடுத்து பாருங்க, அது நாய். அது என்ற சொல் நமக்கு அஃறிணைக்கு பயன்படுத்துவோம். நாய் என்பது ஒருமை, அப்போ அஃறிணை ஒருமை. அவர் அவர்கள். அவர் என்பது உயர்திணைக்கு நாம பயன்படுத்துவோம். அவர்கள் என்பது பன்மையை குறிக்கும், அப்போ உயர்திணை பன்மை. அவை நாய்கள். அவை என்பது அஃறிணைக்கு நாம பயன்படுத்துவோம். நாய்கள் என்பது பன்மையை குறிக்கும். ஸோ அஃறிணை பன்மை. அடுத்து பாருங்க, இடம். மூன்று இடங்கள் நம்ம பார்த்ததுதான். தன்மை முன்னிலை படர்க்கை. தன்னை குறிப்பது தன்மை இடம். அதே மாதிரி முன்னால் உள்ளவரை குறிப்பது முன்னிலை இடம். படர்ந்து சென்றுள்ளவரை, அதான் நான் சொன்னேன் இல்லையா, தன்னையும் முன்னால் இருப்பவரையும் அல்லாமல் அவ்விடத்தில் இல்லாத வேறு ஒருவரை குறிப்பிடுவது, அதுதான் வந்து படர்க்கை இடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்று பேரு தன்மை முன்னிலை படர்க்கை இந்த மூன்று இடத்திலையும் ஒருமை பன்மை இருக்கு. அது என்னென்னு பாருங்க. தன்மை பெயர்ல ஒருமை நான் யான் அப்படின்னு வரும். பன்மை நாம் நாம நாங்கள் யாம் யாங்கள் அப்படின்னு வரும். அதே மாதிரி முன்னிலை பெயர்ல ஒருமை நீ, பன்மை நீர் நீங்கள் அல்லது நீவீர் அப்படின்னு வரும். அடுத்து படர்க்கை பெயர்ல பாருங்க, ஒருமை பன்மை. படர்க்கை பெயர் உயர்திணை அஃறிணை இரண்டிலும் வரும். ஸோ படர்க்கையில உயர்திணையில ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். உயர்திணையில ஒருமை அவன் என்றால் பன்மையில அவர்கள் அப்படின்னு மாறும். ஒருமையில அவர் அப்படின்னு வந்துச்சுன்னா பன்மையில அவர்கள் அப்படின்னு மாறும். ஒருமையில தங்கைன்னு வரும்போது பன்மையில தங்கைமார் அப்படின்னு மாறும். அதே மாதிரி அஃறிணையில நாய் அப்படின்னா பன்மையில நாய்கள்னு வரும். மரம் அப்படின்னா பன்மையில மரங்கள் வரும். அது ஒருமையில வரும்போது பன்மையில அவை அப்படின்னு வரும். இப்போ இந்த மூன்று இடங்களுக்கும் வரக்கூடிய பொதுவான பெயர்கள் அப்படின்னு இருக்கு. என்னென்ன அப்படின்னா தான், தாம், எல்லாம். இது வந்து தன்மை முன்னிலை படர்க்கை மூன்று இடத்திலும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, நான் தான், நீ தான், அவன் தான். இதுல நான் என்பது யாரு? தன்மை இடத்துல வரக்கூடியது. நீ என்பது முன்னிலை இடத்துல வரக்கூடியது. அவன் என்பது படர்க்கை இடத்துல வரக்கூடியது. அப்போ இந்த தான் என்ற சொல் மூவிடங்களிலும் வருது. அதே மாதிரி தான் தாம் என்ற சொல்லும் மூவிடங்களிலும் வரும். நாம் தாம், நீர்தான், அவர்கள்தாம். அடுத்தது எல்லாம் என்ற சொல்லும் மூவிடங்களிலும் வருது. நாம் தாம், நீர்தான், அவர் எல்லாம், சாரி நாம் எல்லாம், நீரெல்லாம், அவர் எல்லாம், நாங்கள் எல்லாம், நீங்கள் எல்லாம், அவர்கள் எல்லாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லாம் அப்படின்ற சொல் ஒரு சில டைம்ல முழுமை அப்படின்ற பொருள்ல வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, நாள் எல்லாம் வேலை செய்தேன். நாள் எல்லாம் அப்படின்றது நாள் முழுவதும். நாள் முழுவதும்னா 24 மணி நேரத்தை குறிக்கும் இல்லையா? நாள் 24 மணி நேரம் முழுவதும் வேலை செய்தேன். அப்ப இந்த இடத்துல எல்லாம் என்ற சொல் ஒரு நாள் முழுவதையும் குறிக்கின்றது. அடுத்து பாருங்க, உடம்பு எல்லாம் வலி. அப்போ உடம்பு எல்லா பார்ட்ஸும் எனக்கு வலிக்குது. அப்ப எல்லாம் என்ற சொல் இந்த இடத்துல முழுமை அப்படின்ற இடத்துல வருது. அதே மாதிரி பாருங்க, மேனி எல்லாம் பசலை ஆயிற்று. இந்த பசலை என்பது தேமல் போன்ற ஒரு நிறம் மாற்றம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேனி எல்லாம் அப்படின்னா உடல் முழுவதும். அப்ப எல்லாம் என்ற சொல் இங்க முழுவதும் அப்படின்ற ஒரு பொருள்ல வந்திருக்கு. இப்ப நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, எல்லாம் என்ற சொல் மூவிடங்களிலும் வரும். அது மட்டும் இல்லாம இந்த எல்லாம் என்ற சொல் முழுமை என்ற பொருளிலும் வரும். இந்த ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, நீர்தான் அவர்தான் அதுவெல்லாம் அப்படின்னு எழுதக்கூடாது. அதுக்குரிய கரெக்டான இது என்னன்னா நீர்தாம், அவர்தாம், அவையெல்லாம் அப்படின்னு எழுதணும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூன்று சொற்களும் சேர்ந்து வந்தது அப்படின்னா அதை ஓம் அப்படின்ற சொல்லால முடிக்கணும். எடுத்துக்காட்டு பாருங்க, நானும் நீயும் செய்வோம். இதுல நான் என்பது தன்மை, நீ என்பது முன்னிலை. அப்ப நானும் நீயும் தன்மையும் முன்னிலையும் சேர்ந்து வந்திருக்கு. அப்போ விகுதி பாருங்க, செய்வோம் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, யானும் அவனும். யான் என்பது தன்மை, அவன் என்பது படர்க்கை. அப்ப யானும் அவனும் முடிச்சது செய்தோம் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அதுதான் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரிதான் எல்லா எக்ஸாமுங்க பாருங்க, நானும் நீயும் அவனும் செய்தோம். இதுல தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூன்றுமே சேர்ந்து வந்திருக்கு. அப்ப முடிக்கும் போது செய்தோம் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, நாங்களும் நீங்களும் அவர்களும் செய்தோம், நீயும் நானும் செய்தோம், நீங்களும் நாங்களும் செய்தோம், நீங்களும் நாங்களும் அவர்களும் செய்தோம். அடுத்தது பாருங்க, முன்னிலை படர்க்கை இடத்து சொற்கள் தன்மை சொல்லோடு இயைந்த வழி தன்மை பன்மை வினை முற்றால் முடிய வேண்டும். அதாவது எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். அவனும் நீயும் செய்கிறீர்கள். இப்போ அவன் என்பது படர்க்கையை குறிக்கும், நீ என்பது முன்னிலையை குறிக்கும். இப்போ படர்க்கை முன்னிலை வந்தது அப்படின்னா முன்னிலை பன்மையை நாம பயன்படுத்தணும். அதான் அவனும் நீயும் செய்கிறீர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, நீங்களும் அவர்களும் செய்தீர்கள். இதுல நீங்கள் என்பது முன்னிலை, அவர்கள் என்பது படர்க்கை. அப்போ முன்னிலை படர்க்கை சொல்ல சார்ந்து வந்தது அப்படின்னா படர்க்கை பன்மையை வச்சு முடிக்கணும். நீங்களும் அவர்களும் செய்தீர்கள். ஒண்ணுமே இல்லைங்க. மூவிடங்களும் மூவிடங்கள்ல இரண்டு இடங்கள் சேர்ந்து வரும்போது பன்மையை வச்சு முடிக்கணும். அதை தான் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுதான். இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் பேஜில் ரொம்ப முக்கியமானதெல்லாம் இல்லை, ஒரே ஒரு லைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. படர்க்கை சொல் முன்னிலை சொல்லோடு இயைந்த வழி முன்னிலை பன்மை வினைமுற்றால் முடிதல் வேண்டும். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, படர்க்கை முன்னிலை சேர்ந்து வந்தது இல்லையா. படர்க்கை அப்படின்னா அவனும், முன்னிலை அப்படின்னா நீயும், அவனும் நீயும் செய்தீர்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அந்த மாதிரி சேர்ந்து வரும்போதுல முன்னிலை பன்மை வினைமுற்றால் முடிக்கணும். அதாவது முதல்ல என்ன வார்த்தை வருதோ அதை விட்டுருங்க, இரண்டாவது வர்ற இடத்தோட பன்மையை சேர்த்துக்கணும். அவ்வளோதான் கான்செப்ட். இதை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா சேனாவரையர் சொல்லதிகாரத்தில் 463வது நூற்பா உரையில சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று சொல்லியிருக்காங்க பாருங்க, நம்ம இன்னொன்று பார்த்தோம். புறநடைவாள் கொல்லப்படுவனவாக குறிப்பிடுகையில், இந்த இதுல இருந்து பாருங்க, தன்மை இடத்தவர் ஏனை இடத்தவரை இணைத்து கூறும்போது, தன்மை அதாவது நான் என்ற சொல் ஏனை இடத்தவர் அப்படின்றது முன்னிலை படர்க்கை, இந்த இரண்டுல எதையாவது இணைத்து கூறும்போது தன்மை பன்மை வினைமுற்று வரணும். அதே மாதிரி முன்னிலை படர்க்கையாரை சேர்த்து கூறும்போது முன்னிலை பன்மை வினைமுற்று பெற்ற வாக்கியங்களை காட்டியிருக்கிறார். இதை வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நச்சினார்க்கினியாரும் வினையியல் 204ஆம் நூற்பால் உரையில குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு எடுத்துக்காட்டு நாம ஆல்ரெடி பார்த்தது என்ன அப்படின்னா, படர்க்கை முன்னிலை வந்தது அப்படின்னா நமக்கு வினைமுற்று முன்னிலை பன்மை வினைமுற்றாக அமைய வேண்டும். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட நமக்கு இந்த முன்னிலை ஒருமை பன்மை வந்து முடியுது. நம்ம நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.